ஒரு முறை பாண்டவர்கள்ல தருமரை தவிர மற்ற நால்வர்கள் கிருஷ்ணர்கிட்ட போய் துவாபர யுகம் முடிந்து கலியுகம் பிறக்க போவதாக அனைவரும் சொல்கின்றார்கள். அந்த கலியுகம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று எங்களுக்கு விளக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே, நீங்கள் நால்வரும் திசைக்கு ஒருவராக காட்டிற்குள்ள செல்லுங்க, அங்க நீங்க காண்ற அதிசயத்தை என்னிடம் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லுறாரு. அது மட்டும் இல்லாமல் அதில்தான் கலியுகம் என்ற எதிர்காலம் வாழ்வு அடங்கி இருக்குது அப்படின்னு சொல்லுறாரு. நால்வரும் திசைக்கு ஒருவராக காட்டிற்குள்ள சென்றாங்க. பீமன் சென்ற திசையில அஞ்சு கிணறுகள் இருப்பதை பார்க்கிறாரு. நடுவுல ஒரு கிணறும் அதை சுற்றி நான்கு கிணறும் இருந்தது. சுற்றி இருந்த நான்கு கிணற்றிலும் தண்ணீர் நிரம்பி வழிந்தோடியது. குடிப்பதற்கும் இனிப்பாக இருந்தது. ஆனால் நடுவில் இருந்த கிணற்றுல ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை. பீமன் இதை பார்த்து இதை கிருஷ்ணரிடம் வந்து கூறினார். கிருஷ்ணர் இதை கேட்டவுடன் சிரித்துக்கொண்டே பீமனுக்கு பதிலளிக்கிறாரு. பீமா, கலியுகமும் இப்படித்தான் இருக்க போகிறது. அதாவது சுற்றி இருந்த நான்கு கிணறு தான் செல்வந்தர்கள், நடுவில் இருந்த அந்த வறண்டு போன கிணறு தான் ஏழைகள். செல்வந்தர்களிடம் அந்த நான்கு கிணற்றில் இருந்தது போலவே தேவைக்கு அதிகமாக செல்வம் இருக்கும். ஆனால் ஏழைகளுக்கு கொடுக்க அவர்களுக்கு மனம் இருக்காது. ஏழைகளை பற்றி அவர்கள் கொஞ்சம் கூட சிந்திக்கவே மாட்டார்கள் என்று பீமனுக்கு கிருஷ்ணர் பதிலளிக்கிறாரு. அர்ஜுனன் சென்ற திசையில குயிலின் இனிமையான இசை கேட்டது. அதை ரசித்தபடியே ஒளி வந்த திசையை நோக்கி அர்ஜுனன் சென்றார். அங்கு அவர் கண்ட காட்சி அர்ஜுனனை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அங்கு அவர் அப்படி என்ன பார்த்தாருன்னா, இனிமையான குரலால் ஒலி எழுப்பி கொண்டிருந்த குயில் தன்னுடைய அழகால் ஒரு முயலை கொத்தி தின்று கொண்டிருந்தது. அர்ஜுனன் இதை வந்து கிருஷ்ணரிடம் கூறினார். கிருஷ்ணரும் அதற்கு சிரித்து கொண்டே விளக்கம் அளிக்க தொடங்கினார். அர்ஜுனா, கலியுகத்தில் உள்ள மத குருமார்கள் இந்த குயிலை போலத்தான் இருப்பார்கள். தூரத்தில் இருந்து பார்க்கும் பொழுது குயிலின் இனிமையான குரல் ஒலித்ததே, அதே போலத்தான் இந்த மத குருமார்களும் இனிமையாக போதனை செய்வார்கள். ஆனால் அவர்கள் அருகில் சென்று பார்த்தால் தெரியும், குயில் முயலை கொத்தியது போலவே குருமார்களும் மக்களை அழித்து கொண்டு இருப்பார்கள். மத குருமார்கள் உயர்ந்த பீடத்தில் இருந்தாலும் அதற்கேற்ற செயல்பாடுகள் அவரிடம் இருக்காது என்று கூறினார். சகாதேவனும் தான் சென்ற இடத்தில் ஒரு காட்சியை பார்க்கிறாரு. ஒரு பசு தன்னுடைய கன்றை அதன் அரவணைப்பில் வைத்து கொண்டிருந்தது. பசு தனது கன்றின் மீது இருந்த பாசத்தினால கன்றை நாக்கால் தடவி கொடுத்து கொண்டே இருந்தது. ஆனால் பசு நாக்கால் தடவி கொடுத்து கொண்டிருந்த இடம் முழுவதும் புண்ணாகி இருந்தது. வலி பொறுக்க முடியாமல் கன்று கதறிக்கொண்டிருந்தது. அதை பொருட்படுத்தாத பசு மீண்டும் தன் நாக்கால் கன்றை தடவி கொடுத்து கொண்டு இருந்தது. இந்த விஷயத்தை சகாதேவன் கிருஷ்ணரிடம் வந்து கூறினாரு. அதற்கு கிருஷ்ணர் சிரித்து கொண்டே விளக்கம் அளிக்க தொடங்கினாரு.
சகாதேவா, கலியுகத்தில் பெற்றோர்களும் இப்படித்தான் இருப்பார்கள். என் பிள்ளைகளை நான் கவனமாக பார்த்து கொள்கின்றேன், அவர்களின் வாழ்க்கையை சிறப்பாக்குகின்றேன் என்று சொல்லி சொல்லி அவர்களை அழிவின் பாதைக்கு கூட்டிக் கொண்டு செல்கின்றார்கள் என்று கிருஷ்ணர் சகாதேவனிடம் கூறினார். நகுலன் சென்ற திசையில மலை உச்சியிலிருந்து ஒரு ராட்சச பாறை கீழே உருண்டு வந்து கொண்டிருந்தது. அந்த ராட்சச பாறை மிக பெரிய மரங்கள், மிக பெரிய பாறை இடுக்குகள் என அனைத்தையும் தகர்த்து எறிந்து கொண்டு வந்திருந்தது. ஆனால் கடைசியில் அந்த பாறை ஒரு சிறிய செடியில் மாட்டி நின்று விட்டது. இதை கண்ட நகுலன் குழப்பத்துடனே திரும்பிச் சென்று இதை கிருஷ்ணரிடம் கூறினார். கிருஷ்ணரும் இதற்கு சிரித்து கொண்டே விளக்கம் அளித்தார். நகுலா, நீ கண்டதை போலத்தான் கலியுகம் இருக்க போகிறது. நீ கண்ட ராட்சச பாறை போலத்தான் கலியுகத்தில் வாழும் இளைஞர்கள் இருக்க போகின்றார்கள். இளைஞர்களான அந்த ராட்சச பாறை பெரிய மரங்களான ஆசிரியர்களுக்கும் அடங்காமல், மிக பெரிய பாறை இடுக்குகளாக இருக்கும் பெற்றோர்களுக்கும் அடங்காமல் இருப்பார்கள். அனைவர்களையும் எடுத்தெறிந்து விட்டு தன் மனம் போன போக்கில் இளைஞர்கள் போவார்கள். ஆனால் அவர்களை தடுத்து நிறுத்த சிறிய செடியாக இருக்கக்கூடிய ஆன்மீகம்தான் உதவி செய்யும் என்று கிருஷ்ணர் கூறினார். அதுக்கு அப்புறமா கிருஷ்ணர் இன்னொன்றையும் சொல்லுறாரு. கலியுகத்துல பிறர் நலம் பேணி வாழ்கின்றவர்கள் இருக்க மாட்டார்கள். தர்மத்தின் வழி நடக்கும் யுகமாக கலியுகம் இருக்காது. ஆனால் எவன் ஒருவன் தன்னை அறிந்து கொள்கின்றானோ அவன் கலியுகத்தில் உயர்ந்தவனாக மாறுவான் என்றார் கிருஷ்ணர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல பல இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க.